தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பிறந்த நாள் தூத்துக்குடியில் கோலாகல கொண்டாட்டம். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் ஐம்பத்தி ஓராவது பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் தூத்துக்குடியில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் ஆனந்தகுமார் ஏற்பாட்டில் தூத்துக்குடி மாநகரில் விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக அழகேசபுரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக வெற்றிக் கழகம் டாக்டர் தளபதி விஜய் மக்கள் நல இயக்கத்தின் சார்பில் பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. அந்த விழாவில் இருநூற்று ஐம்பத்தி ஒரு நபர்கள் இரத்த தானம் செய்தனர். ஐம்பத்தி ஒரு நபர்கள் உடல் உறுப்பு தானத்திற்கான பதிவும் செய்துள்ளனர். மேலும் ஐம்பத்தி ஒரு அடி நீளமுள்ள கேக் வெட்டப்பட்டது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளை குறிக்கும் வகையில் ஐம்பத்தி ஒரு அடி நீளம் உள்ள கேக் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் ஆனந்தகுமார் தலைமையில் S T R Samuel Raj, Kishore, Rams, Anbarasu ஆகியோர் இணைந்து ஐம்பத்தி ஒரு அடி நீளமுள்ள கேக்கை வெட்டி பொதுமக்களுக்கு கொடுத்தனர். இதனை அடுத்து ஐம்பத்தி ஒரு வயது விஜயை குறிக்கும் வகையில் ஐம்பத்தி ஒரு நபர்கள் உடல் உறுப்பு தானம் பதிவு செய்தனர். அதன் பின்பு இருநூற்று ஐம்பத்தி ஒரு நபர்கள் இரத்த தானம் செய்துள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட விஜய் ரசிகர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் ஆனந்தகுமார் ஏற்பாட்டில் தூத்துக்குடி மாநகரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜயின் ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளை தூத்துக்குடியில் சிறப்பாக கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் கோல்டன் மற்றும் ஆண்டோ, டேனியல் ராஜ், மணிகண்டன், ராஜா, சந்தனராஜ், சுதன் உள்ளிட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். எந்த ஆண்டும் இல்லாத வகையில் இந்த ஆண்டு தூத்துக்குடி மாநகர பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் பிறந்தநாள் பரபரப்பாகவும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் விழாவாக நடைபெற்றது. அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு நடிகர் விஜய் ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாள் சிறப்பாக கொண்டாடப்பட்டது குறித்து பல்வேறு அரசியல் கட்சிகளில் பரபரப்பாக உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு வருகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் ஆனந்தகுமார், விக்னேஷ், ஜே ராஜா, சந்தனராஜ் உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.